Subscribe to my channel. Press this bell icon.
வணக்கம், எஸ்கேவி நேச்சுரல் இலவமஞ்சி மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமார் பேசுறேங்க. ஸ்டார்டிங் ரேட்டு ஆயிரத்தி அறுநூறு ரூபா ஃபோல்டபுள் பெட்டு, இருநூறு ரூபாய்க்கு தலகாணி இருக்கு.
அண்ணா என்ன சொல்கிறீங்க? வெறும் ஆயிரத்தி அறநூறுலேருந்து இருக்கா?
வெறும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஜம்முன்னு இலவமஞ்சி மெத்த தலகாணி வாங்கிக்கலாங்க.
பா
மெத்தை ஒண்ணு கொடுத்துருவோம், இந்த கவர் ஒண்ணு கொடுத்துருவோம், இந்த கலர்ல தலகாணி ஒண்ணு வந்துரும், அந்த தலகாணிக்கும் கவர் தந்துருவோம்.
சூப்பர் சூப்பர். ஓகேண்ணா.
குவாலிட்டி எல்லாம் சூப்பரா இருக்குங்க.
பெட்ஷீட்டும் கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாங்க பெட்ஷீட்டும் கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
இந்த அளவுக்கு கொடுத்து இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே.
ம் இப்போ ஓப்பன் சேலஞ்சுண்ணா.
ஓப்பன் சேலஞ்சு. இங்க பாருங்க, கிளாத் பாருங்க, சூப்பரான சாஃப்ட் காட்டன் கிளாத்துங்க.
ஓகேண்ணா. கிளாத் செம்மண்ணா. ரெண்டாள் படுக்க மாதிரி பெட்டு, வாரண்டி இருக்கு,
ரெண்டு ஆள் படுக்கிற பெட்டுங்க. பெட்டில் complete dust allergy, sinus problem இது எதுவுமே வராதுங்க. இலவ மஞ்சள் இல உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
உடம்பு நல்லது. ஏன்னா
காலம் கடந்து வந்ததுங்க. ஔவையாரே சொல்லி இருக்கிறாங்க இலவ மஞ்சள் துயில் அப்படின்னு.
ஓ சூப்பர்ண்ணா.
இன்னைக்கு தாங்க எத்தனையோ வகையான மெத்தைகள் வந்தாலுமே இலவ மஞ்சள் அடிச்சுக்கவே முடியாது. அஞ்சு காரைகள் குயின் சைஸ். இதோட திக்னஸ் பாருங்க, உங்களுக்கு ஆறு இன்ச்சு திக்னஸ் வருங்க.
ஓகேண்ணா.
பெட்டு இப்படி போடுறேன்னு பார்க்க வேண்டாங்க, ஹை குவாலிட்டியா இருக்குங்க. டைரக்ட் பர்ச்சேஸ் எல்லாமே பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்ல தான் இருக்குங்க.
ஓகேண்ணா.
குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வரவே வராது. ஜம்முன்னு இருக்கு உங்களுக்கு.
ஓகே
பாடி கலருக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர்ல தயார் பண்ணி கொடுத்துருவேன். இது வந்து பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில தயாரிக்கக்கூடிய original Bombay dyeing Aspire cotton கிளாத்துங்க sir.
ஓகேண்ணா.
இது பார்த்து பார்த்தோம்னா வெளி மார்க்கெட்ல இருக்கக்கூடிய satin cloth, domestic Bombay dyeing Aspire cotton கிளாத்தை கொஞ்சம் கட் பண்றோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
கொதிச்சுட்டு இருக்குது தண்ணி, உள்ள போட்டுட்டேன் பாருங்க.
ஓகேண்ணா.
உள்ள ஏதாச்சும் கொஞ்ச நாளும் சாயம் போயிருக்கா என்னங்கிறத பாருங்க.
சாயந்தரம் போகல. ஓ போகலண்ணா.
ஒரு பர்சன்ட் கூட நீங்கள் வீடியோ கட் பண்ண வேணாம், அப்படியே இருங்க.
பா சூப்பர்.
அடுத்தது இந்த துணி இப்போ நான் போட போகிறேன்.
ஓகேண்ணா.
லோக்கல் மார்க்கெட்டில் இருக்கிறத போட போகிறேன்.
ஓகேண்ணா.
இந்தாங்க, இது லோக்கல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய துணி.
ஓகேண்ணா.
இதை வந்து நான் கட் பண்ணுறேன்.
மார்க்கெட் இருக்கிற துணி.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
இது போட்டதுமே பொங்க ஆரம்பிக்குது பாருங்க.
ம்
அப்படியே தண்ணியோட நிறம் மாறிட்டு இருக்குங்களா, தெரியுதுங்களா?
ஆமாண்ணா. ஓ சாயம் அப்படியே வெளியே வருது பாருங்க, கலரே மாறிக்கிச்சு பாருங்க.
சாயம் வருதுங்களா? கலர் அப்படியே அதை போட்டதுமே இதில் இருக்கக்கூடிய கெமிக்கலு, எந்த துணி, இந்த தண்ணி எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தண்ணி நிறம் மாறி இருக்கு, தெரியுதுங்களா?
ஓ ம் ம் ஆ நிறம் அப்படி ப்ளூ கலர் மாறிக்கிச்சு பாருங்க.
ப்ளூ கலராக மாறிடுச்சிங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த துணியை போட்டு யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து உடம்பு அலர்ஜி, அடுத்தது வந்து உடல் உடம்பு உபாதைகள் எல்லாமே வரும்.
ம் கெமிக்கல்.
ரீடிங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நாம் ரொம்ப மென்யூட்டாக நம்ம வந்து பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
இதில் நம்ம குத்தி இழுக்கும்போது அதோட யான் ஸ்ட்ரென்த்து குறையக்கூடாது, துணியோட ஸ்ட்ரென்த் எங்கேயும் குறையாத அளவுக்கு ரொம்ப தெளிவாக மென்யூட்டாக சுத்தமான இலவமஞ்சில் டபுள் லேயர் பேக்கிங்கில் இலவமஞ்சி மெத்த தலைகாணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே சூப்பர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் Bhavani Mylambadi Rangan நகரில் இருக்க S K V ilavam panju methai தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே பழமை வாய்ந்த ஒரு மிகப்பெரிய கம்பெனி தாங்க S K V கம்பெனினாவே. பியூர் இலவ மஞ்சளை வச்சு மெத்தை தயாரித்து கொடுக்கறதுனால குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க. ஸ்டார்டிங் வெறும் ஆயிரத்தி அறநூறுபாயிலேருந்து வந்து மெத்தை வச்சுருக்காங்க. தலகாணிலாம் வெறும் இரநூறுபாயிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் கஸ்டமர்ஸ்க்கு உங்களுக்கு ஒரிஜினலான இலவ மஞ்சள் தயாரிக்கக்கூடிய மெத்தை எடுக்கணும்னா நீங்கள் S K V இலவ மஞ்சள் மெத்தை கம்பெனியை கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க தயாரிக்கக்கூடிய மெத்தை தயாரிக்கக்கூடிய துணிகள் எல்லாமே ஒரிஜினல் ஆஸ்பேர் பாம்பே காட்டன் துணி தாங்க. பக்காவான குவாலிட்டியில் இருக்கிறதுனால கஸ்டமர்ஸ்லாம் நீங்கள் நம்பி ஆர்டர் பண்ணலாங்க. உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய கிங் சைஸ் மெத்தை வரைக்கும் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும். ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தை தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு வந்த வாட்டி பணம் கொடுத்தா போதுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கஸ்டமர்ஸ்க்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ மாசி மாதம் முகூர்த்த சீசன்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய பேருக்கு கிஃப்ட் பண்ணுவீங்க. அதனால கஸ்டமர்ஸ் வீட்டுக்கும் சரி கிஃப்ட் பண்ணுறவங்களும் சரி நீங்கள் S K V இலவ மஞ்சு மெத்த கம்பெனி நம்பி ஆர்டர் பண்ணலாம். ஓனர் சார் அதாவது மற்ற மார்க்கெட் இருக்கிற துணிக்கும் இவங்ககிட்ட இருக்கிற துணிக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லிட்டு இன்ட்ரோலே காட்டிருப்பாரு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பாரு. அதனால் கஸ்டமர்ஸ்லாம் நீங்கள் உடனே கூப்பிட்டு புக் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற பொருள் பக்காவாக வீடு சேர்ந்து வந்துருங்க. நீங்கள் பொருளை பார்த்துட்டே கூட நீங்கள் அமௌண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஓனர் சார் சொல்கிறாரு. அதனால் கஸ்டமர்ஸ்லாம் உடனே கூப்பிட்டு நீங்கள் S K V இலவ மஞ்சு மெத்த கம்பெனியை கனெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சார் அவங்ககிட்ட இருக்க என்னென்ன சைஸ் மெத்தட் இருக்குது ப்ளஸ் வந்து குவாலிட்டி பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு. நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இலவ மஞ்சு மெத்தைகள் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காமல் நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
வணக்கம், S K V natural இலவமஞ்சி மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமார் பேசுறேங்க. நம்ம கம்பெனியில வந்து பார்த்தோம்னா ஒரிஜினல் சுத்தமான இலவ மஞ்சும் அதே மாதிரி பார்த்தோம்னா ஃபுல் குவாலிட்டியான ஆஸ்பேயர் பாம்பே டையிங் ஆஸ்பேயர் காட்டன் கிளாத்ல மட்டும்தான் டபுள் லேயர் பேக்கிங்ல தெளிவான முறையில இலவமஞ்சி மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். குவாலிட்டியும் ரேட்டும் நீங்க வந்து எங்கேயுமே காம்ப்ரமைஸ் வராம குவாலிட்டி பெஸ்டாகவும் கேஷ் ஆன் டெலிவரியில ஒரு ரூபாய் கூட அட்வான்ஸ் வாங்காம உங்க வீடு தேடி பெட்டு வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் பேமெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஹை குவாலிட்டியான மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுக்குறோம். இந்த கிளாத்தோட டெஸ்ட் டெமோவும் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் ஒரு விழிப்புணர்வுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தோம்னா பஞ்சு எப்படி நாம சுத்தமான இலவமஞ்சு போடுறோங்கிறத நாம ப்ராசஸிங் யூனிட்ல இருந்து காமிக்கிறோம். கிளாத் எப்படி டிச்சிங் பண்றோம், என்ன மாதிரி கிளாத் பர்ச்சேஸ் பண்றோம், இந்த கிளாத்ல குவாலிட்டி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே வீடியோவில் சொல்றோம். அதே மாதிரி நம்ம தயாரிக்கக்கூடிய மெத்திகள் என்னென்ன விலையில நம்ம தயார் பண்றோம் அப்படிங்கிறத நாங்க சொல்லிடுறோம்.
ஓகேண்ணா
சார், இது வந்து பார்த்தோம்னா சிங்கிள் பெட்டுங்க சார்.
ஓகேண்ணா
இது வந்து பார்த்தோம்னா ஆறே காலுக்கு மூணுன்னு சொல்லுவாங்க. ஹை குவாலிட்டியா இருக்கும். கிளாத் டிசைன் ஒரிஜினாலிட்டி பாம்பே டையிங் ஆஸ்பேர்ல தான் இருக்கும். இது வந்து பார்த்தோம்னா ஒரு மெத்தை ஒரு தலகாணி.
ஓகேண்ணா.
இதுக்கு வந்து பார்த்தோம்னா இங்க பாருங்க, இது கவரு, இது விரிப்பு. இது ஓபன் பண்ணியே போட்டு கொடுக்குற பாருங்க. அந்த அளவுக்கு ஹை குவாலிட்டியா இருக்கும். ஸ்டார்டிங் ரேட்டு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். ஃபோல்டபுள் பெட்டு இருநூறு ரூபாய்க்கு தலகாணி இருக்கு.
அண்ணா என்ன சொல்கிறீங்க, வெறும் ஆயிரத்தி அறநூறுலேருந்து இருக்கா?
வெறும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஜம்முன்னு இலவமஞ்சி மெத்த தலகாணி வாங்கிக்கலாங்க.
பா
அதுக்கு ஒரு தலகாணியோட ஒரு மெத்தை வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
ஃபோல்டபுள் பெட்டுங்க.
ஸ்டார்டிங் ரேட்டு ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் ரேட்டுங்க.
நாம வந்து முப்பத்தி முப்பத்தி மூணு வருஷமா நாம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ
ஃபர்ஸ்ட் பவானிக்கு வந்து இந்த இலவ மஞ்சு வந்து அறிமுகப்படுத்த படுத்தி விட்டதே நம்ம கம்பெனி தாங்க.
சூப்பர்ண்ணா.
குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வரவே வராது. தம்பி இங்க வாங்க, பிடிங்க. வா. இது ஃபுல் கவரு.
ஓகேண்ணா.
மெத்தை ஒன்று கொடுத்துருவோம், இந்த கவர் ஒன்று கொடுத்துருவோம். இந்த மெத்தைக்கு கலருக்கு தகுந்த மாதிரியே அதே கலர்ல தலகாணி ஒன்று வந்துடும்.
சூப்பர். ம் சூப்பர்ண்ணா.
அந்த தலகாணிக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு கவர் வந்துடும். அந்த தலகாணிக்கும் கவர் தந்துருவோம்.
ஓகேண்ணா.
குவாலிட்டியெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஜம்முன்னு இருக்கக்கூடிய கிளாத் தான், ஹை குவாலிட்டியான கிளாத்து தான்.
ஓகே.
இந்த கவருக்கு அடுத்ததை பார்த்தோம்னா ஒரு பெட்ஷீட்டு.
சூப்பர். பெட்ஷீட்டும் கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாங்க பெட்ஷீட்டும் கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
இந்த அளவுக்கு கொடுத்து இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னு பாருங்க, வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே.
ம் இப்போ ஓப்பன் சேலஞ்சுண்ணா.
ஓப்பன் சேலஞ்சு. இதோட டோட்டல் வெயிட் பதினஞ்சு கிலோ வருங்க.
ஓகேண்ணா.
யாருமே இந்த ரேட்ல இந்த குவாலிட்டியில தரவே மாட்டாங்க.
ஒரு ஆள் தாராளமாக நீட்டாக படுத்துக்கலாம்.
தாராளமா சாதாரண டொமஸ்டிக் காட்டன் சாட்டின் கிளாத்ல ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லுவாங்க. நாம பிராண்டட் கிளாத் குவாலிட்டி சேலஞ்ச் பண்ற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுத்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
சரி, எப்படி நான் ஆர்டர் பண்ணுறது? இதெல்லாம் வீட்டு தான் புக் பண்ணலாமா?
இது பூரா ஆர்டர் பண்றது இந்த வீடியோவில் எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்க உங்களோட அட்ரஸ் டீட்டெயில், பின்கோடு, பேர் அதை மட்டும் அனுப்புனீங்கன்னா போதும், உங்க வீடு தேடி பெட்டு வந்துடும் கொரியர் மூலமா.
ஓகேண்ணா.
இதுக்கு காரு டபுள் காட்டு.
அடுத்த மாடலுங்க.
அடுத்த மாடல் இது பாருங்க.
ஓகேண்ணா.
இது ஃபாஸ்ட் மூவிங் கலரு.
ஓகே.
இந்த கலர் முடிஞ்சது.
ஓகேண்ணா.
இதே கலர்ல நாம ப்ளூ வந்து நம்ம கம்பெனியோட ஃபேவரட் ஃபேவரட் கலரு. அது பீஸ் ரோ ஃபுல்லா லோடு இறக்கி இருக்கிறோம், அதையும் காமிக்கிறோம் பாருங்க.
ஓகே. ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தோம்னாங்க நாலு காரைகளுக்கு ரெண்டு தலகாணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. ரெண்டு தலைகாணி.
ரெண்டு தலகாணி, ஒரு மெத்தை.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த மெத்தைக்கு போடுங்கப்பா கவர் விரிப்பு செட்டு ஓப்பன் பண்ணி கொடுங்கப்பா. ஓப்பன் பண்ணுங்க.
போ.
இங்க பாருங்க, கிளாத் பாருங்க, சூப்பரான சாஃப்ட் காட்டன் கிளாத்துங்க.
ஓகேண்ணா. கிளாத் செமண்ணா. சூப்பர்ண்ணா.
குவாலிட்டினா எல்லாம் பாலிஸ்டர் கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா.
சும்மா ஏதோ ஒன்று கொடுப்பேன்னு நினைச்சிருவாங்க, அப்படியே ஜம்முன்னு இருக்கும்.
தரமான பொருள்.
தரமான பொருள் கொடுப்பாங்க. இங்க பாருங்க, எப்படிங்க கவர் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும்.
ஓகேண்ணா. இது வந்து ரெண்டு ஆள் படுக்க மாதிரி பெட்டு.
ரெண்டு ஆள் படுக்கிற பெட்டுங்க.
ஓகேண்ணா.
இதுக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு தலகாணி வந்துருங்க.
ஓகேண்ணா.
ரெண்டு தலகாணி வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
இந்த ரெண்டு தலகாணிக்கும் தலகாணி கவர் கொடுங்க. இந்த ரெண்டு தலகாணிக்கும் தலகாணி கவர் வந்துடும்.
ஓகேண்ணா.
அடுத்ததா இதுக்கு ஒரு பெட்ஷீட், பெரிய பெட்ஷீட் ஒன்று வரும்.
சூப்பர்ண்ணா.
பாருங்க பெட்ஷீட் பாருங்க, உங்களுக்கு ஹைஜீனிக்கா ஹை லுக்கா இருக்கும்.
போ
அப்படியே போட்டுட்டாவே இந்த கலர் பார்த்தாவே உங்களுக்கு தூக்கம் கண்ணை சொக்குங்க, அந்த மாதிரி தான் இருக்குங்க.
அந்த மாதிரி. சூப்பர்ண்ணா.
ஹைஜீனிக்கான காட்டன் கிளாத்துங்க.
ஓகேண்ணா.
நீங்க ஒரு கர்ச்சிப்பு வெளியில் வாங்குனீங்கன்னாவே ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு கர்ச்சிப்பு நாற்பது ரூபா வருது.
ஆமாம் ஆமாம்.
நாம இத்தனை ஐட்டம் கொடுத்து இதோட விலை பாத்தீங்க பாருங்க, யாருமே தர முடியாத ரேட்டு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு.
ஓ, வாரண்டி இருக்கு.
பெட்டில் complaint, dust allergy, sinus problem இது எதுவுமே வராதுங்க இலவ மஞ்சள். இல உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
உடம்பு நல்லது ஏன்னா
காலம் கடந்து வந்ததுங்க. ஔவையாரே சொல்லி இருக்கிறாங்க இலவ மஞ்சில் துயில் அப்படின்னு.
ஓ சூப்பர்ண்ணா
இன்னைக்கு தாங்க எத்தனையோ வகையான மெத்தைகள் வந்தாலுமே இலவ மஞ்சை அடிச்சுக்கவே முடியாது. அந்த இலவ மஞ்சுக்குன்னு நல்ல பெனிஃபிட்டான கிளாத் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத் மட்டுமே.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
நீங்க வேற எந்த டொமஸ்டிக் காட்டன் கிளாத்ல போட்டாலுமே உங்களுக்கு குவாலிட்டி வரவே வராது.
ஆனால் சில மார்க்கெட் இருக்கிற மாதிரி லோ ஐட்டம் பண்ணுறதில்ல.
இரு சார் இருக்கு சார், நிறைய வாடிக்கையாளர் எங்க கம்பெனில கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக வேண்டி நாங்க போட்டு பார்த்தோம்.
ஓகேண்ணா
உண்மையாலுமே அந்த ஸ்டாக் எல்லாம் இருக்குது, காமிக்கிற பாருங்க. உண்மையாலுமே அது கொஞ்சம் கூட நல்லா இல்லை சார்.
ஓகேண்ணா
ஏன் சார் நல்லா இல்லாத குவாலிட்டியே இல்லாத பொருளை ஏன் மக்கள்கிட்ட விற்க வேணாம்? குவாலிட்டியை வித்துட்டு போவோம்.
ஓகேண்ணா
பத்து பொருள் வித்தோம்னாலும் பத்து பொருள் நம்ம கம்பெனி நேம் நிக்கட்டும். அது மாதிரி குவாலிட்டி மட்டும் தான் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா
இது வந்து பார்த்தோம்னா குயின் சைஸுங்க.
ஓகே
காரைகளுக்கு அடுத்ததான் அஞ்சு காரைகள் குயின் சைஸ். இதோட திக்னஸ் பாருங்க, உங்களுக்கு ஆறு இன்ச்சு திக்னஸ் வருங்க.
ஓகேண்ணா
பெட்டு இப்படி போடுறேன்னு பார்க்க வேண்டாங்க, ஹை குவாலிட்டியா இருக்குங்க.
ஓகேண்ணா
உங்களுக்கு கேட்கக்கூடிய கலர்ல இருபது கலர் இருக்கு. அந்த கலர்ல நாங்க தயார் பண்ணி கொடுப்போம். பெட்டு வந்து ஃபுல் சாஃப்ட்னஸா இருக்கும். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா இலவமஞ்சி பெட்டு ஹார்ட்னஸா தான் இருக்கும்.
ஓகே
போக போக தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் வரும்.
ஓகேண்ணா
அதாவது இலவமஞ்சுங்கிறது ஒரு குழந்தைய தொட்டில போடும்போது எப்படி மென்மையை கொடுக்குமோ அது மாதிரி கொடுக்குங்க. ஒவ்வொருத்தரோட அவங்க அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.
ஓகேண்ணா
ஹீட் உடம்புக்காரருக்கு சில்னஸ் கொடுக்கும். சில்னஸா இருக்க உடம்புக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் வெது வெதுப்பு கொடுக்கும். அதுதான் இலவமஞ்சுங்க.
ஓகேண்ணா
உங்களுக்கு இலவமஞ்சினால எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையவே கிடையாதுங்க.
ஓகேண்ணா
ஒரு டாக்டரை யாருக்கிட்ட போய் ரெஃபர் கேட்டீங்கனாலும் இலவமஞ்சில படுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே
இந்த பெட்டுக்கு மூணு தலகாணி கொடுத்துருவேன்.
ஓகேண்ணா
இதுக்கு அடுத்ததா கவர் விரிப்பு கொடுங்கப்பா. மூணு தலகாணி எடுத்துட்டு வாங்க. தலகாணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
வந்து பார்த்தோம்னா ஃபுல் கவரு, பியூர் காட்டனுங்க, ஸ்பன் காட்டனுங்க.
கவர் ஓகேங்க.
குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாது, ஜம்முன்னு இருக்கும்.
மெட்டீரியலும் காட்டன் தான்.
மெட்டீரியலும் காட்டன் தான்.
சூப்பர்ண்ணா.
சும்மா கொடுக்குறோன்ட்டு ஃப்ரீயா கொடுக்குறேன்னு நினைப்பாங்க. ஃப்ரீ எல்லாம் இல்லை, இது எல்லாமே சேர்ந்துதான் இதோட விலையே.
ஓகேண்ணா.
இது வந்து ஏன்னு கேட்டா ஒரு கஸ்டமர் வந்து பெட்டு ஒரு பக்கம் வாங்கிட்டு கவர் விரிப்பு ஒரு பக்கம் வாங்க முடியாது இல்ல.
ஆமாங்கண்ணா.
அதுக்காக வேண்டிதான் நாம வந்து இந்த மாடல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா. எல்லாம் சேர்த்து கொடுக்குறீங்க.
எல்லாம் சேர்த்து தாங்க. இதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பெட்ஷீட் பாருங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
உங்களுக்கு பெட்ஷீட் பாத்தீங்கன்னா ஃபுல் சைஸ் பெட்ஷீட்,
சூப்பர்ண்ணா. இப்போ பெட்ஷீட்டும் சூப்பர்.
சின்னதெல்லாம் வராதுங்க. பத்துக்கு பத்து சைஸ் இதுக்கு பெட்ஷீட்டு.
சூப்பர்ண்ணா.
கலர் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு அவ்வளோ ஹைலைட்டா இருக்கும் இந்த கலர் சார்.
இல்லை ரெண்டு குழந்தைங்க ரெண்டு பெரியவங்க நாலு பேர் படுக்கலாம் மாட்டேங்கண்ணா.
இது வந்து பார்த்தோம்னா குயின் சைஸ், மூணு பேர் ஃப்ரீயா கம்ஃபர்டபுளா படுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
இந்த பெட்ஷீட்டுக்கு தகுந்த மாதிரியே ஃபில்லோ கவர், அந்த மூணு ஃபில்லோக்கும் கவர் வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
இது எல்லாம் சேர்ந்து பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா மட்டுங்க.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாங்க பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா. நீங்க எங்கேயும் கிடைக்காதுங்க.
இந்த ரேட்டுக்கு எங்கே கிடைக்காதுண்ணா.
இந்த தலாணி கவர் தனியா வாங்குனீங்கன்னா நூத்தம்பது ரூபா சொல்லுவாங்க.
ஆமாம்
இந்த பெட் ஸ்ப்ரெட் நீங்க ஆன்லைன்ல போடுங்க, பாம்பே டையிங்ல போட்டீங்கன்னா இந்த பெட் ஸ்ப்ரெட் வந்து பார்த்தோம்னா தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொல்லுவாங்க.
ஆமாம்.
இந்த கவர் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி இருநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லுவாங்க. இது எல்லாமே சேர்த்து இந்த பெட்டு, மூணு தலகாணி, கவர், விரிப்பு, பில்லோ கவர் எல்லாமே சேர்த்து டெலிவரியும் ஃப்ரீ.
அண்ணா டெலிவரி ஃப்ரீ.
டெலிவரியும் சேர்த்து பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா மட்டுங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாதுங்க
சரிண்ணா, இப்போ ஆர்டர் பண்ணுற மாதிரி அட்வான்ஸ் எவ்வளோ பே பண்ண எப்படிண்ணா?
சார். ஒரு ரூபா கூட அட்வான்ஸ் வேண்டாம் சார்.
ஓகேண்ணா.
மக்களை நம்பி நான் வந்து கம்பெனி நடத்துறேன், சரிங்களா?
சூப்பர்ண்ணா.
நான் கடன் நடத்தலை, நான் கம்பெனி நடத்துறேன்.
Company okay.
மக்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுல நான் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆரம்பிச்ச புதுசுல வந்து பார்த்தோம்னா யோசிச்சு தான் ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு இருக்கு. எஸ்கேவி அப்படிங்கிறதுன்னு பார்த்தோம்னா பாம்பே டைங் ஆஸ்பயர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். குவாலிட்டியான பொருள் கொடுப்போம். பொருள் பார்த்துட்டு அவங்க பத்து பேத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ற மாதிரி தான் பிசினஸ், நம்ம பிசினஸ் இருக்குமே தவிர ஐயோ ஏன்டா இவங்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பொருள் அனுப்பவே மாட்டோம்.
ஓ சூப்பர். ஓகேண்ணா.
ஹை குவாலிட்டியா ஹைஜீனிக்கா தயார் பண்ணி கொடுப்போம்.
வீட்டுக்கு வந்த வாட்டி அனுப்புனா பணம்.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அமௌண்ட் பண்ணாங்கன்னா போதும்.
சூப்பர்ண்ணா.
அதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா கிங் சைஸுங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தோம்னா ஆறு அடி அகலம், ஆறு அடி நீளம் வருங்க.
ஓகேண்ணா. சூப்பர்.
ஃபேமிலியே படுத்துக்கலாம், ஒரு ஃபேமிலியே படுத்துக்கலாம்.
ஒரு ஃபேமிலியே படுத்துக்கலாம். பா சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க எவ்வளவு லென்த்து எவ்வளவு பர்த்தா இருக்கு.
ஓகேண்ணா.
உங்களுக்கு திக்னஸ் பார்த்தோம்னா ஆறு இன்ச்சு டபுள் லேயருங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே டபுள் லேயர்ல தான் நம்ம தயார் பண்ணுவோம்.
ஓகேண்ணா.
டபுள் லேயர் தவிர எதுவுமே தயார் பண்ண மாட்டோம். பெட்டுக்கு பார்த்தோம்னா நாலு தலகாணி, நாலு தலகாணி.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
இதுக்கு கவர் விரிப்பு போட்டே காமிச்சிடறேன். இதுக்கு கவர் விரிப்பு இல்லையான்னு நீங்க கூட கேட்கலாம்.
ஓகேண்ணா.
எல்லா பெட்டுக்குமே இந்த பிராண்டட்ல நாம வாங்கக்கூடிய பெட்டுக்கு அனைத்துக்குமே அதே கலர்ல வருங்க. இந்த பெட்டோட கலர்லயே தலகாணி வரும்.
ஓகேண்ணா.
இது எல்லாமே சேர்ந்து பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி எட்நூறு மட்டுமே.
சூப்பர்.
Delvery Free, கவர் ஃப்ரீ, விரிப்பு ஃப்ரீ, பில்லோ கவர் ஃப்ரீ, தலகாணி ஃப்ரீ.
சூப்பர்ண்ணா. இப்போ ஆஃபர் மேலே ஆஃபர் தாண்ணா.
ஆஃபர் மேல ஆஃபர், உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீ.
சூப்பர்ண்ணா.
குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாதுங்க. Original Bombay dyeing Aspire cotton cloth சைட்ல சீலோட வந்துருங்க. அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வந்துரும் உங்களுக்கு.
ஸ்டிச்சிங் சூப்பர்ண்ணா.
அஞ்சு வருஷத்துல எந்த கம்ப்ளைண்ட் அப்படின்னாலும் நீங்க சைட்ல எங்களோட கம்பெனியோட கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க.
ஓகேண்ணா.
பீஸ் டு பீஸ் மாத்தி தரேன்.
சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, இதுக்கு வந்து பார்த்தோம்னா கவரு. ஆமாங்க, இருக்கிறதுலயே பெரிய சைஸ் பெட்டு இதுதான்.
சூப்பர்ண்ணா.
பாருங்க கவரோட கலரு, கவரு வந்து விரிப்பு இல்லாத போது கவர்லயே யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அட்டகாசமாக இருக்குது. சூப்பர்ண்ணா.
கவரோட கலர் பாருங்க, உங்களுக்கு ஹைஜெனிக்கா இருக்கும்.
ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா கவருக்கு அடுத்ததா விரிப்பு.
ம். ஓகேண்ணா.
இதுக்கு நாலு தலகாணி வருங்க. மூணு தலகாணியே போதுமானது. நாங்க நாலு தலகாணி கொடுக்குறோம், ஒரு தலகாணி எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம்.
சூப்பருங்க. ஓகே.
இதுக்கு அடுத்தது இது பாருங்க, பெட்ஷீட் பாருங்க, எவ்வளவு பெரிய பெட்ஷீட், எவ்வளவு ஹைஜெனிக்கா இருக்குன்னு பாருங்க.
ஓகே. ஓகேண்ணா. படுத்தா ஈஸி ஜம்முன்னு தூக்கம் வருங்க.
அழகா தூக்கம் வருங்க. தூக்கம் இல்லையா இலவம் பஞ்சு மெத்தையை போட்டு படுத்து தூங்குங்க, நல்லா தூக்கம் வரும் கண்டிப்பாங்க.
ஓகேண்ணா. ஆரோக்கியம் கிடைக்குங்கிறீங்க. ஓகேண்ணா.
இதுக்கு வந்து ஒரு பெட்ஷீட்டுங்க.
ஓகேண்ணா.
அந்த பெட்ஷீட்டுக்கு தகுந்த மாதிரியே இதே கலர்ல நாலு தலகாணிக்கும் தலகாணி கவர்,
ம். சூப்பர்ண்ணா.
நாலு தலகாணிக்கும் தலகாணி கவர். இது எல்லாம் சேர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபா மட்டுங்க.
ஓகேண்ணா. அவ்வளோதான்.
கண்டிப்பாங்க குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வர வராது, பெஸ்டா இருக்கும்.
பா ஓகேண்ணா.
நீங்க ஆர்டர் பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் குவாலிட்டி பார்த்துட்டு பேமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தோம்னாங்க, நாம வந்து ஏன் இந்த ரேட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே எங்களோட ப்ரொடக்ஷனுங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இப்ப பார்த்தோம்னா துணியா நான் விற்க மாட்டேங்க.
ஓகேண்ணா.
துணியா வந்து ஒரு அஞ்சு மீட்டர் கொடு, நாலு மீட்டர் கொடுங்க அப்படின்னு கொடுத்தோம்னா இருக்கக்கூடிய கம்பெனிக்காரர் பூரா இதை வந்து டூப்ளிகேட் அப்படியே எடுத்துருவாங்க.
ஓகேண்ணா.
நாம் வந்து டைரக்ட் பர்ச்சேஸ் டைரக்ட் பர்ச்சேஸ் எல்லாமே பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தில் தான் இருக்குங்க.
ஓகேண்ணா.
குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வரவே வராது. ஜம்முன்னு இருக்கு உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இது பூராமே ஃப்ரெஷ் காட்டனுங்க. அதாவது வெளி மார்க்கெட்டில் இருக்கிறது பூராமே நாங்களும் பண்றோங்க. அது விலை கம்மியில பண்றோம். கஸ்டமர் கேட்டாங்கன்னா பண்றோம். அதோட ரேட்டும் சொல்றேன், அதோட குவாலிட்டியும் சொல்றேன். ஏன்னா நான் வந்து ரெஃபர் பண்றது Original Bombay dyeing aspire cotton cloth, சுத்தமான இலவம் பஞ்சு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நம்ம கம்பெனி ரெக்கமெண்ட். ஏன்னா இது வந்து ஹைஜீனிக்கா இருக்கும். இது எல்லாமே நம்ம டிசைனுங்க.
ஓகேண்ணா.
கஸ்டமருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவேன்.
ஓகேண்ணா.
வாட்ஸ்அப்ல அனுப்பணும்னா அவங்க என்ன கலர் சூஸ் பண்றாங்களோ அந்த கலர்ல நம்ம ப்ராசஸ் பண்ணிடுவோம்.
ஓகேண்ணா.
இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தோம்னா நம்ம கம்பெனியோட காப்பிரைட் கலருங்க. இது எங்கேயுமே கிடைக்காதுங்க.
ஓகேண்ணா.
இது வந்து கம்பெனிலேயே நாம வந்து காப்பிரைட் பண்ணி வாங்கியிருக்கிறோம்.
சூப்பர்ண்ணா. ஓகே.
இது வந்து பார்த்தோம்னா பீஸா வந்து நிறைய இறங்கி இருக்குது.
ஓகேண்ணா.
பாடி கலருக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர்ல தயார் பண்ணி கொடுத்துருவேன். இந்த கிளாத் ஹைஜெனிக்கா இருக்கும், குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வராது, கெமிக்கல் கண்டென்ட் கிடையாது.
ஓகேண்ணா.
தமிழ்நாடு அசோசியேஷன் சிட்ரா அப்ரூவல் ஏழு டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த கிளாத்தே வரும்.
ஆ, சூப்பர்.
அதாவது குவாலிட்டியில வந்து வார்ப்பு லெஃப்ட் நூலு ஃப்ரெஷ் காட்டனா, இதோட பிரிண்டிங்கு சாயம் எப்படி இதாகுது, என்ன மாதிரி என்னென்ன கண்டென்ட்ல பண்ணியிருக்காங்கிற அப்ரூவலுக்கு அப்புறம் தான் இந்த கிளாத் வந்து நம்ம கம்பெனிக்கு வருது.
ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா சார், வெளி மார்க்கெட்ல இருக்கிற மாதிரி நிறைய கஸ்டமர் வாடிக்கையாளர் நீங்க ஹோல்சேல் பண்றீங்க நீங்க, அதனால அப்படியே நேர் பேக் சைடு அப்படியே வந்தீங்கன்னா நேர் பேக் சைடு வெளி மார்க்கெட்ல கொடுக்கக்கூடிய கிளாத்து.
ஓகேண்ணா. வெளி மார்க்கெட்டில். ஓகேண்ணா.
இதோட பேர் வந்து என்ன வேணாலும் சொல்லுவாங்க சார்.
ஓகே. ஓகேண்ணா.
நீலா காட்டன்பாங்க. இதெல்லாம் கிளாத்து தாங்க, எல்லாமே கிளாத் தான்.
ஓ.
எவ்வளவு அடுக்கி வச்சிருக்குன்னு பாருங்க. இதோட உண்மையான பேர் வந்து ஃபைன் சாட்டின்ங்க.
ஓகேண்ணா.
இதோட பேர் சாட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
கிளாத்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த கிளாத்தோட குவாலிட்டி வந்து நான் டெஸ்ட் டெமோ மட்டும் காமிக்கிறேன், நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆனால் வெளி மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மூணுக்கு ஆறேகால் சிங்கிள் பெட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன்.
ஓகேண்ணா. இப்போ வெறும் நாலாயிரரூபா.
வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு மெத்தை ஒரு தலகாணி மட்டும் வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு தரேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்ததா நாலுக்கு ஆறேகால், இது ஆறு இன்ச்சு திக்னஸ் தான், நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
இது நல்லா இருக்கும், நல்லா இருக்காதெல்லாம் போகாதுங்க.
ம்.
இது வந்து பார்த்தோம்னாங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு தரேங்க.
ஓகேண்ணா.
ஒரு மெத்தை ரெண்டு தலகாணி.
ஆறாயிரரூபா.
கவர் விரிப்பு என்ன தனியாக வாங்கிக்கோங்க. இதுக்கெல்லாம் நான் வந்து கம்பெனி எங்க கம்பெனி வந்து கவர் விரிப்பு தராதுங்க.
ஓகேண்ணா.
வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்க எல்லா பக்கம் அலசிட்டு வாங்க. பதினேழு கிலோ பஞ்சு வெயிட்டுங்க, டோட்டல் வெயிட்டு பதினேழு கிலோ, பதினேழு டு பதினெட்டு கிலோ.
ஓ, பதினேழு கிலோ. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆறாயிரம் ரூபாய்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது.
ஓகே.
என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க.
இந்த துணி ஓகேண்ணா.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா குயின் சைஸ், அதுலயே இது அதே ஆறு இன்ச்சுங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா அளந்து கூட காமிக்கிறேன். குவாலிட்டியெல்லாம் குறைக்கவே மாட்டேங்க. டேப் எடுத்துட்டு வரப்ப அளந்து காமிக்கிறேன்.
ஓகேண்ணா.
இதுக்கு வந்து பார்த்தோம்னாங்க குயின் சைஸு அது ஆறு இன்ச்சு திக்னஸ்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஒரு மெத்த மூணு தலகாணி கொடுத்துட்றேங்க.
ஓகே. ஓகேண்ணா.
வெளி மார்க்கெட்டில் கேட்டீங்கன்னா சத்தியமா சொல்றேங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கும் கம்மியாக யாருமே தர மாட்டாங்க.
இந்த சைஸ் இப்படியே. ஓகே.
ஆமாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மியா யாருமே தர மாட்டாங்க.
அது நம்மக்கிட்டண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் நீங்க எவ்வளவு இருக்குங்க பாருங்க, ஆறு இன்ச்சுக்கு மேலதான் இருக்குங்க.
ஓகே.
ஆறு இன்ச்சு இருக்கு பாருங்க, ஆறு இன்ச்சு இருக்கு.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தோம்னா நீங்க என்ன ஒரு தோராயமா என்ன ரேட்டு நீங்க ஹெஸ் பண்ணுவீங்க?
அண்ணா இதுவுமே நீங்கள் சொல்கிற மாதிரி ப எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் கம்மி தர போகிறதில்ல நீங்கள் சொல்கிற மாதிரி.
கண்டிப்பா இதோட ரேட் வந்து பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா தாங்க.
வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு.
வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
பா.
உனக்கு தேவை, எனக்கு லோவஸ்ட் காஸ்ட், கேரண்டி வேண்டாம், குவாலிட்டி வந்து சுத்தமான இலவம் பஞ்சு, வெளி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கிளாத்து கட்டினாலும் சரி எல்லாமே இதா தாங்க. இதோட பேர் சாட்டின் கிளாத்துங்க.
ஓகேண்ணா.
இது ஓப்பனா உடைச்சே சொல்லிடுறேங்க.
ஓப்பனாக உடச்சி சொல்கிறீங்க.
இதுக்கு நான் இத்தனை வச்சிருக்கணுங்களே, நான் பாஞ்சு லட்சம் ரூபா போட்டு சரக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன்.
ஓகே. ஓகேண்ணா.
உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணிட்டு போறேங்க.
ஓகேண்ணா.
இது ஏங்க, இது வந்து எனக்கு உண்மையை சொல்றேங்க, ஜிஎஸ்டியோட நூறு ரூபா வருதுங்க, நூறு ரூபா வருதுங்க.
ஓகேண்ணா.
அதான் இங்க பாருங்க நம்ம கம்பெனியோட இது இது பார்த்தோம்னா ஜிஎஸ்டியோட இது வந்து பார்த்தோம்னா எனக்கு இருநூத்தி தொண்ணூறு ரூபா வருது.
ஓகேண்ணா.
இதெல்லாம் உடைச்சு போடாது இருக்குது.
ஓகேண்ணா.
ஏங்க தரத்துக்கு தகுந்த மாதிரி தானே உழைப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கிங் சைஸுங்க.
ஓகேண்ணா.
இதுலயே
ஓகேண்ணா.
இதுல கிங் சைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு பாருங்க.
ஓகேண்ணா.
இதுல கிங் சைஸு டொமஸ்டிக் கட்டன்ல எடுத்துட்டீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க.
ஓகே. வெறும் ஒம்பதாயிரம் ரூபா.
ஒரு வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் நாலு தலைகாணியோட தரேங்க.
பா. கிங் சைஸே.
கிங் சைஸ் நீங்க எல்லா பக்கமும் அலாசி பாட்டே வாங்க. நீங்க எங்கெங்கேயோ வீடியோ போட்டிருப்பீங்க.
ஆமாம்.
இந்த ரேட்டுக்கு இந்த இது சொல்லுவாங்க பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. நான் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தர தயார்.
ஓகேண்ணா.
ஆனா இதுக்கு கேரண்டி கொடுக்க மாட்டேன், வாரண்டி கொடுக்க மாட்டேன், எதுவும் உள்ள இருக்கிற பஞ்சு இலவ மஞ்சுங்கிறது கேரண்டி கொடுத்துருவேன்.
அது கேரண்டி கொடுக்குறீங்க. ஓகே.
கேரண்டி கொடுத்துருவேன்.
ஓகே.
சுத்தமான இலவ மஞ்சு தான்.
மெட்டீரியல் கொஞ்சம் லோ குவாலிட்டிங்கிறீங்க.
கிளாத் வந்து தாங்காதுங்க. உங்களுக்கு ஏதாவது டெஸ்ட் டெமோ காமிக்கிறேங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில இது பூரா கவர் விரிப்பு செட்டுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே.
இது எல்லாமே ரோல் ரோலா தான் நம்ம வாங்கிக்குவோம்.
ஓகேண்ணா.
இது பூராமே நம்ம கம்பெனி பாம்பே டையிங்ல இருந்து கொடுக்கறதுனால இந்த ரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா இங்க பாருங்க, ரெண்டு அடி ஃபோல்டபுள் பெட்டு ஆயிரத்தி அறுநூறு ரூபா ஒரு தலகாணியோட சுத்தமான இலவ மஞ்சுங்க.
ஓகேண்ணா.
வெளியில சொல்றாங்க இதெல்லாம் கிழிஞ்சு போயிரு, சீக்கிரம் போயிரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, ரோலிங் பெட். ம்.
அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாதுங்க. என் உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணிட்டு போறேங்க. எனக்கு ஏங்க ஒரு நூறு ரூபா கிடைச்சா போதுங்க.
அதுதாண்ணா.
ஏங்க எல்லாருமே வாங்கி யூஸ் பண்றாங்க இது இன்னைக்கு.
ஆமாங்க.
இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே பயன்படுத்தக்கூடியதுங்க இது.
ம்.
மூணு காரைகாலுங்க ரோலிங் பட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஒரு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு தலகாணியோட தரங்க, வாங்கிக்கிங்க.
வெறும் ரெண்டாயிரம் ரூபா. சூப்பர்ண்ணா. இப்போ தலைகாணி சேர்த்தியே.
கேஷ் ஆன் டெலிவரியில வாங்கிக்கிங்க.
இப்போ பரவாயில்லண்ணா. ம்.
இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நாலு காரைகள். ரொம்ப மிடில் கிளாஸா இருக்கிறவங்க ஒரு கட்டிலுக்கு போடுறதுக்கு வேணும் அப்படின்னா இங்க பாருங்க, நாலு காரு ரோலிங் பெட்டு ஆறு கிலோ வெயிட் வருங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஒரு தலகாணியோட தரங்க.
பா பரவாயில்லண்ணா. சூப்பர்.
குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாதுங்க. வாங்க நம்ம யூனிட் ப்ராசஸிங் எப்படி பண்றோம் அப்படிங்கறத காமிக்கிறோம். அதே மாதிரி டபுள் லேயர்ல மட்டும்தாங்க பாம்பே டையிங்ல பண்ணுவோம்.
ஓகேண்ணா.
இது பூரா வெளி மார்க்கெட்ல சிங்கிள் லேயர் பண்ணி விட்டு மக்களை வந்து இது பண்றதுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நாம வந்து வியாபாரம் பண்றோம்னா வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் ரொம்ப திருப்தியா வாங்கணுங்க.
ஓகேண்ணா.
அப்பதான் அந்த வியாபாரம் செழிக்கும். இல்லைன்னா குறைஞ்ச லாபமா பண்றோம். நம்ம நேரத்துல பணக்காரன் ஆக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உழைச்சோம்னா தான் நம்ம உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும்.
ஓகே.
அப்பதாங்க நாம கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைய முடியும். இப்ப இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒரே பெட்டுல பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாங்க. ஆ.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நாங்கெல்லாம் ஒரு பெட்டுக்கு அதிகபட்சம் எங்களோட லாபம் ஐநூறு ரூபாய் மட்டும்தாங்க.
பரவாயில்ல, இதையும் ஓப்பனாக சொல்கிறீங்க பாருங்க.
உண்மையை பண்ணி உண்மையை சொல்லிதாங்க.
ஓகே.
மெயினாங்க ஜிஎஸ்டி உள்ள வாடிக்கையாளர் ஜிஎஸ்டி நம்பர் கொடுத்து பதினெட்டு பர்சன்ட் இன்புட் வாங்கிக்கிங்க. நாம கம்பெனியும் நடத்துறோம், ஜிஎஸ்டி போட்டு எல்லா பொருளும் வாங்குறோம்.
ஓ, அது இருக்குது. ஓகேண்ணா.
ஜிஎஸ்டி ரீஃபண்ட் பண்ணிக்கிங்க நீங்க.
சூப்பர்.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய ஒரிஜினல் பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்துங்க சார்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ப்ளூ டார்க் கலர், இதுதான் போகும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகேண்ணா. ஓகே.
நாம் வந்து இந்த கிளாத்தையே கொஞ்சம் கட்டிங் பண்ணி சுடு தண்ணியில் போடுறோம். அதேமாதிரி இது வந்து பார்த்தோம்னா வெளி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய satin cloth, domestic cotton cloth.
ஓகேண்ணா.
இது இது ரெண்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கட் பண்ணி போட போகிறோம்.
ஓகேண்ணா.
இப்போ வந்து நம்ம பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தை கொஞ்சம் கட் பண்ணுறோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பாருங்கள், நான் கிராசிங்காக தான் அந்த டிசைன் டார்க்காக இருக்கிற பக்கம் தான் கட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இதை அப்படியே உள்ளே போடுறேன்.
ஓகே.
பாருங்கள்,
கொதிக்கிற தண்ணியில்.
இங்கே பாருங்கள், கொதிச்சிட்டு இருக்குது தண்ணி.
ஓகேண்ணா.
உள்ளே போட்டுட்டேன். உள்ளே போட்டு நல்லா நம்ம கிளறவும் செய்வோம்.
ஓகேண்ணா.
ஏன்னா மக்கள் வந்து என்னம்பாங்க, இல்லை இல்லை நீங்கள் உள்ளே போட்டதும் எடுத்துட்டீங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதை வந்து நான் ஸ்லோ பண்ணால் தான் உங்களுக்கு சாயம் போயிருக்குதா என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஓகேண்ணா.
நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நான் இந்த துணியை எடுக்கிறேன்.
ஓகேண்ணா.
இங்க வாங்க, அப்படியே வாங்க, வந்துட்டே இருங்க.
ஓகே.
பாருங்க, உள்ளே ஏதாச்சும் கொஞ்ச நாளும் சாயம் போயிருக்கா என்னங்கிறத பாருங்க.
சாயம் இந்த போகல. ஓ போகலண்ணா.
ஒரு பர்சன்ட் கூட நீங்கள் வீடியோ கட் பண்ண வேணாம், அப்படியே இருங்க.
பா சூப்பர்.
அடுத்தது இந்த துணி இப்போ நான் போட போகிறேன்.
ஓகேண்ணா. அதாவது லோக்கல் மார்க்கெட்டில்.
லோக்கல் மார்க்கெட்டில் இருக்கிறத போட போகிறேன்.
ஓகேண்ணா.
இந்தாங்க, இது லோக்கல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய துணி.
ஓகேண்ணா.
இதை வந்து நான் கட் பண்ணுறேன், கட் பண்ணி போடுறேன்.
ஓகேண்ணா.
அதிகமெல்லாம் உள்ளே போட்டுடலாங்களா?
ஓகேண்ணா.
இந்தாங்க போட்டுறேன்.
மார்க்கெட்டில் இருக்கிற தண்ணி.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
இது போட்டதுமே பொங்க ஆரம்பிக்குது.
ம்.
உங்களுக்கு பாருங்கள், அப்படியே தண்ணியோட நிறம் மாறிட்டு இருக்குங்களா?
ஆமாண்ணா. ஓ சாயம் அப்படியே வெளியே வருது பாருங்க.
தெரியுதுங்களா? சாயம் வருதுங்களா?
கலரே மாறிக்கிச்சு பாருங்க.
கலர் அப்படியே அதை போட்டதுமே இதில் இருக்கக்கூடிய கெமிக்கலு எந்த அளவுக்கு இது பூ இது பூரா கெமிக்கலுங்க.
ஓ ஓ மேக்ஸிமம் இது கெமிக்கல் தாங்கிறீங்க.
அதில் வந்து லைட்டாக வந்தது, அதுக்கப்புறம் அப்படியே அது நின்றுச்சு.
ஓகேண்ணா. ம்.
இதில் பாருங்கள், ஆஃப் பண்ணுறேன்.
ம்.
இந்த துணி, இந்த தண்ணி எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தண்ணி நிறம் மாறி இருக்குது, தெரியுதுங்களா?
ம். ம். ஆ நிறம் அப்படி ப்ளூ கலர் மாறிடுச்சு பாருங்க.
ப்ளூ கலராக மாறிடுச்சிங்களா?
ஆமாம் ஆமாங்க.
அப்போ இந்த துணியை போட்டு யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து உடம்பு அலர்ஜி, அடுத்தது வந்து உடல் உடம்பு உபாதைகள் எல்லாமே வரும்.
ம். கெமிக்கல்.
கெமிக்கல் கண்டனுங்க. உங்களுக்கு சிம்பிளாகவே இந்த துணி பாருங்கள், தண்ணியில் வந்து கொதிக்க வச்சோம்.
ஓகேண்ணா. ம். ஓகேண்ணா.
இங்க பாருங்க, ஃபுல் ஸ்ட்ராங்காக வேறு சின்ன பிட்டு தான், எதுவுமே பண்ணோம்னாலும் எதுவுமே ஆகலை.
ஓகேண்ணா.
இதே இது வந்து பார்த்தோம்னா பாருங்க, நத நத நதன்னு. இங்கே உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே பாருங்க, தான் எதுவுமே பண்ணலை. இங்க பாருங்கதா, கையில் பாருங்க, அப்படியே தான் இப்படி பாருங்க, எது பண்ணல நான் பாருங்க, கையில் அப்படியே இப்படின்னு தேய்ச்சனாவே ஒட்டிக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
சாயம் சாயம்.
ஆமாம், இது வந்து என்ன பண்ணீங்கன்னாலும் சாயம் போகாது. இந்த டெஸ்ட்டை யாருமே பண்ண மாட்டாங்க. நம்ம கம்பெனியில் விழிப்புணர்வுக்காக வேண்டி இது வந்து குவாலிட்டி தமிழ்நாடு அசோசியேஷன் சிட்ராவில் இது அப்ரூவலான கிளாத்து. இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து வகையான டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த கிளாத்து ப்ராசஸிங்க்கே வரும்.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தோம்னா இந்த நூல் வந்து ஃப்ரெஷ் காட்டன் கிளாத்துங்க. இந்த நூல் வந்து பார்த்தோம்னா ஓஇ காட்டன் சொல்லுவாங்க. ஓஇ காட்டனுங்கிறது பார்த்தோம்னா இந்த ப்ராசஸிங்கில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இது ரீசைக்கிளிங். இது வந்து பயங்கரமான டஸ்ட்டு வேஸ்ட்டு கழிவை வந்து மறுபடியும் ப்ராசஸிங் பண்ணி துணியாக வரதுங்க. இது இது வந்து பஞ்சிலிருந்து டைரெக்டாக வருது.
ஓகேண்ணா.
ஒன் யூஸ் ஆனது தான் இந்த ஷாட்டின் கிளாத்து.
ஓகே.
மக்கள் ஆகிய நீங்கள் விழிப்புணர்வோட பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டனில் வாங்குறது மிகவும் சிறந்தது.
சூப்பர்ண்ணா.
ஓகே, நாம் அடுத்தது நம்ம ப்ராசஸிங் யூனிட்டுக்கு போவோம்.
சரிண்ணா.
அங்கே எப்படி பெட்டு தயார் பண்ணுறோம், என்னென்ன மாடலில் தயார் பண்ணுறோங்கிறத அங்கேயும் வாங்க காமிக்கிறாங்க.
ஓகேண்ணா.
ஓகே, ப்ரொடக்ஷன் பாயிண்ட்டு நாம் போடுறது வந்து சுத்தமான இலவ மஞ்சி மட்டும்தான்.
ஓகே.
அதேமாதிரி பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், பாம்பே டையிங் ஆஸ்பயர் சீரியலோட டபுள் லேயர் பேக்கிங்கு. இந்த துணியில் யான் கட்டாகக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள், அதாவது இரும்பை இரும்பால் கூட வெட்டுனா காயமாகும், நூல் போட்டு இழுத்தோம்னா கூட அந்த துணியோட ஸ்ட்ரென்த்து குறையும்னு வாடிக்கையாளர்களோட ரெப்பன்ஸு இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு பழைய ஆளுகள், ஒரு தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு உள்ள ஆள்கள்லாம் நம்ம கம்பெனியில் இருக்காங்க.
ஓகே.
அவங்க ஒவ்வொரு அவங்களோட அறிவுறுத்தலின் பேரில், ஆமாம் இருக்காங்க, ஆ ஆமாம் ஆமாம் அவங்களோட அறிவுறுத்தலின் பேரில் இந்த பீடிங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நாம் ரொம்ப மென்யூட்டாக நம்ம வந்து பண்ணுறோம்.
ஓ, தொண்ணூத்தஞ்சு வயசுல இருக்காங்க. காரணம் இலவம் மஞ்சள் பத்தையில் படுக்கிறதுனால. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதில் நம்ம குத்தி இழுக்கும்போது அதோட யான் ஸ்ட்ரென்த்து குறையக்கூடாது, துணியோட ஸ்ட்ரென்த் எங்கேயும் குறையாத அளவுக்கு ரொம்ப தெளிவாக மென்யூட்டாக சுத்தமான இலவமஞ்சில் டபுள் லேயர் பேக்கிங்கில் இலவமஞ்சி மெத்த தலைகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
இது பார்த்தோம்னா நம்ம ப்ராசஸிங் பாயிண்ட்டுங்க. இங்கே தான் இந்த த பஞ்செல்லாம் போட்டு ப்ராசஸிங் எல்லாம் ஃபினிஷிங் பாயிண்ட்டாக பண்ணுவோம். இது பாருங்கள், கிங் சைஸு, இது குயின் சைஸு, டபுளு, சிங்கிளு, எல்லா சைஸும் கலர் கலராக வாடிக்கையாளர் என்ன அளவுக்கு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வரவே வராது.
ஓகேண்ணா.
சுத்தமான இலவ மஞ்சில் ஹைஜீனிக்காக தயார் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகேண்ணா.
குவாலிட்டியில் ஒரு பர்சன்ட் கூட குறைய வராது. உங்களுக்கு மெத்த தலைகாணி தேவை என்றால் இந்த வீடியோவில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன அளவில் மெத்த வேணுமோ உங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி தெளிவான முறையில் கேஷ் ஆன் டெலிவரியில் ஃப்ரீ டெலிவரியோட தயார் பண்ணி கொடுக்குறோம். ஒரு ரூபா கூட அட்வான்ஸ் வாங்க மாட்டோம். பெட்டு ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கி விடுங்க.
ஓகே.
அதாவது எஸ்கேவி அப்படின்னாவே குவாலிட்டி மட்டும்தான் நம்ம கம்பெனியில் இருக்கும். குவாலிட்டி தவிர வேறு எதுவுமே இருக்காது. உங்களுக்கு விலை கம்மியாக வேணும்னாலும் நம்ம கம்பெனியில் டொமஸ்டிக் காட்டன் கிளாத்தில் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா.
நன்றிங்க.
ஓகே.